இன்றைக்கி டாப்பிக்கில் திருக்குறளில் வந்து அறன் வலியுறுத்தல், பால் வந்து அறத்துப்பால், இயல் வந்து பாயிரவியல். ஃபஸ்ட்டு திருக்குறள், சிறப்பு ஈயினும் செல்வமும் சிறப்பு ஈயினும் செல்வமும் ஈயினும் அறத்தின் ஊ ஒங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. நெக்ஸ்ட்டு, அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. தேர்ட் ஒன், ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே சொல்லும் வாயெல்லாஞ் செயல். ஃபோர்த் ஒன், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. ஃபிஃப்த் ஒன், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். சிக்ஸ்த் ஒன், அன்று அறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்று அது பொன்றுங்கால் பொன்றா துணை. செவன்த் ஒன் செவன்த் ஒன் அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. எய்த் ஒன், வீழ்நாள் படாஅமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். நைன்த் ஒன், அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. லாஸ்ட் ஒன், செயற்பாலது ஓரும் அறனே ஒருவர்க்கு உடற்பால தோறும் பழி. அவ்வளோதான். இதோட வந்து ஃபிஃப்த் டாபிக் திருக்குறள் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.